chumma அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பற்றி பேச போகிறோம். இது பேச்சு வழக்கில் நம்மக்கிட்ட நிறைய புழங்கிட்டு இருக்குது. ஆனால் அது வந்து ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி அர்த்தம் வரும். இப்போ வந்து சும்மா சும்மா கிண்டல் பண்ணாதடா அப்படிம்பாங்க. அது அடிக்கடி கிண்டல் பண்ணாதடா அப்படிம்பாங்க. இது சும்மா தான் இருக்குது, இதை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னா இது உபயோகம் இல்லாமல் இருக்குது எனக்கு, நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படிங்கிற இடம் அர்த்தம் அந்த இடத்துல வருது. கொஞ்சம் சும்மா இருடா அப்படிம்பாங்க. அப்போனா அமைதியாக இரு அப்படின்னு அர்த்தம் அந்த இடத்துல. சும்மா அளக்காத அப்படின்னா பொய் சொல்லாத அப்படின்னு அந்த இடத்துல அர்த்தம் வருது. சும்மா தான் சொன்னேன் அப்படின்னா கேஷுவலாக தற்செயலாக சொன்னேன் அப்படின்னு ஒன்று இருக்கும். சும்மா தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் வேலை இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு அந்த இடத்துல அர்த்தம் வரும். சும்மா போகாத எடுத்துகிட்டு போ அப்படின்னா வெறுங்கையோடு போகாத எடுத்துகிட்டு போ அப்படின்னு வரும். இந்த மாதிரி சும்மா பல இடங்களில் புழங்கினாலும் ஒரு ஒரு இடத்துல வேறு வேறு அர்த்தங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன். நீங்கள் சும்மா போகாமல் ஒரு லைக்கோ கமெண்ட்டோ போட்டு போங்க. நன்றி.